Bakthi மேளாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஷீரடி சாய்பாபாவுடைய வரலாற்று கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நேத்திய தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து திரு டாகூர், அனந்தராவ் பாண்டகர், பண்டரிபுரத்து வக்கீல் இவங்களுடைய கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தில் விநாயக் ஹரிச்சந்திர டாகூர், பூனாவை சேர்ந்த அனந்தராவ் பாண்டகர், பண்டரிபுரத்தை சேர்ந்த ஒரு வக்கீல் இவங்களுடைய கதைகளை ஹேமத் பந்த் எவ்வாறு எப்படி சொல்லியிருக்காரு. இந்த கதைகள் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைந்த சுவையுடையாகவும் இருக்கும். இவை மிகவும் கவனத்துடன் கற்று கிரகித்து கொண்டால் நம்மளை இது ஆன்மீக பாதைக்கு கண்டிப்பாக அழைத்து செல்லும். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். முற்பிறவிகளில் சேகரித்த நல்வினைகள் என்ற ரூபத்தில் உள்ள நமது நல்ல அதிர்ஷ்டமே முனிவர்களின் கூட்டுறவை நாம் பெறுவதற்கு அடிக்கோலி அதனால் பயன் செய்தும்படி செய்கின்றது என்பது பொதுவான நியதியாகும். இந்நியதியின் விளக்கமாக ஹேமத் பந்த் தமது சொந்த நிகழ்ச்சியை எடுத்து காண்பிக்கிறார். பம்பாயின் புறநகர் பகுதியான பாந்திராவில் பல ஆண்டுகளாக அவர் ஒரு ரெசிடென்ட் மாஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார். பீர் மௌசாலான என்னும் பெயருடைய புகழ்பெற்ற முகமதிய முனிவர் ஒருவர் அங்கு வசித்து வந்தார். பல ஹிந்துக்கள், பாசியர்கள் மற்றும் பல மதத்தினரும் அவரிடம் சென்று தரிசனம் பெறுவது வழக்கம். இன்னூஸ் என்ற பெயர் கொண்ட அவருடைய முஜாவர், அதாவது பூசாரி, இரவும் பகலும் பல முறை அவரை சென்று தரிசிக்கும்படி ஹேமத் பந்தை வற்புறுத்தி வந்தார். ஆனால் என்ன காரணத்தாலோ அவரால் பீர் மௌசனாவை தரிசிக்க முடியவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய முறை வந்தது. ஷீரடிக்கு அவர் அழைக்கப்பட்டார். அவர் அங்கேயே சாய்பாபாவின் தர்பாரில் நிரந்தரமாக சேர்க்கப்பட்டார். துரதிருஷ்டம் உள்ளவர்கள் முனிவர்களின் இத்தொடர்பை பெறுவதில்லை. அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே அதை பெறுகிறார்கள். அடுத்து முனிவர்களின் நிறுவனங்கள். நினைவுக்கும் எட்டாத பழங்காலத்திலிருந்து இவ்வுலகில் முனிவர்களுடைய நிறுவனங்கள், அதாவது ஆசிரமங்கள் இருந்து வருகின்றன. வெவ்வேறு முனிவர்கள் வெவ்வேறு இடங்களில் தம்மை தாம் தோற்றுவித்து கொண்டு தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணித்திட்டங்களை நிறைவேற்றுகிறார்கள். வெவ்வேறு இடங்களில் செயலாற்றும் போது சாரி வெவ்வேறு இடங்களில் செயலாற்றும் போது அவர்கள் அனைவரும் ஒருவரே ஆவர். அனைத்தும் வல்ல பரம்பொருள் என்கிற பொதுவான ஆணையுரிமையின் கீழ் அவர்கள் அனைவரும் ஒத்திசைவுடன் செயல்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மற்றவர்கள் தம் தம் இடங்களில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக நன்றாகவே தெரியும். தேவை ஏற்படும் போது பிறிதொருவரின் வேலையை நிறைவு செய்கிறார்கள். இதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்பட்டுள்ளது. அதாவது கீழே நம்ம பார்க்கலாம். திரு டாகூர், அதாவது விஹெச் டாகூர் பிஏ படிச்சிருக்காரு என்பவர் வருவாய்த்துறை அலுவலகத்தில் ஒரு குமாஸ்தா. அவர் ஒரு முறை ஒரு சர்வே கோஷ்டியுடன் பெல்காமுக்கு, அதாவது தெற்கு மகாராஷ்டிரம் அருகில் உள்ள வட்காவனுக்கு ச வந்தார். அங்கு அவர் கண்ட முனிவர் ஒருவரை கண்டு அவர் முன் வழக்கம் செலுத்தினார். நிச்சலாதாசின் விசார சாகரம் என்ற நூலின், அதாவது வேதாந்தத்தை பற்றிய எண் மதிப்பார்ந்த இலக்கிய படைப்பு தான் அந்த நூல், ஒரு பகுதியை அவையோரின் முன் எடுத்து விளக்கி கொண்டிருந்தார். தாகூர் புறப்படுவதற்காக முனிவரிடம் விடைபெறும்போது அவர், நீ இந்த புத்தகத்தை கற்க வேண்டும், அஞ்சனம் செய்வாயாகில் உனது விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். எதிர்காலத்தில் உனது அலுவலக கடமைகளின் நிமித்தமாக நீ வடக்கே செல்லும் போது உனது நல்ல அதிர்ஷ்டத்தினால் ஒரு பெரிய முனிவரை காண்பாய். அவர் உனக்கு எதிர்காலத்திற்கு உரிய வழியை காண்பிப்பார். உனது மனதுக்கு ஓய்வு கொடுத்து உன்னை மகிழ செய்வார் என்று கூறினார். பின்னர் அவர் ஜின்னருக்கு மாற்றப்பட்டார். நான்கோட் நான்காட் என்ற நானே மலைத்தொடரை அவர் கடந்து செல்ல வேண்டியதாய் இருந்தது. மலைத்தொடர் மிகவும் செங்குத்தானதாகவும் கடப்பதற்கு இயலாததாயும் இருந்தது. அதனை கடக்க ஒரு எருமை மாட்டை தவிர வேறு எவ்வித போக்குவரத்து வசதியும் இல்லை. எனவே மலைத்தொடரின் மீது ஏறி செல்வதற்கு அவர் எருமையின் மீது சவாரி செய்ய வேண்டியதாயிற்று. அது அவரை மிகுந்த அசௌகரியத்திற்கு வலிக்கும் உட்படுத்தியது. பின்னர் அவர் கல்யாணுக்கு உயர்ந்த பதவியில் மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு நானா சாஹிப் சாந்தோக்கரின் பழக்கம் ஏற்பட்டது. சாய்பாபாவிடமிருந்து நிரம்ப கேள்விப்பட்டிருந்தார். அதாவது சாய்பாபா சாய்பாபாவை பற்றி அவரிடமிருந்து நிரம்ப கேள்விப்பட்டிருந்தார். அவரை பார்க்க விரும்பினார். அடுத்த நாள் நானா சாஹிப் ஷீரடிக்கு செல்வதாக இருந்தார். போகும்போது டாகூரையும் தன்னுடன் கூட வரும்படி அழைத்தார். டாகூரால் அவருடன் செல்ல இயலவில்லை. ஏனெனில் ஒரு சிவில் வழக்கு அதாவது ஒரு சிவில் வழக்கு விஷயமாக அவர் தானே சிவில் கோர்ட்டுக்கு ஆஜராக வேண்டியிருந்தது. எனவே நானா சாஹிப் தனியாக சென்றார். தாகூர் தானாவுக்கு சென்றார். ஆனால் அங்கு விசாரணை ஒத்தி போடப்பட்டது. பின்னர் அவர் தாம் நானா சாஹிப்புடன் செல்வதற்காக பச்சாதாபப்பட்டார். எனினும் அவர் ஷீரடிக்கு சென்றார். அங்கு சென்றபோது அதற்கு முதல் தினமே நானா சாஹிப் ஷீரடியை விட்டு சென்றதாக அறிந்தார். அவ்விடத்தில் சந்தித்த அவருடைய மற்ற நண்பர்கள் அவரை பாபாவிடம் அழைத்து சென்றார்கள். அவர் பாபாவை தரிசித்து அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார். அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கியது. அவர் உடம்பு புல்லரித்தது. சிறிது நேரத்துக்கு பின்னர் எங்கும் நிறை பேரழிவராகிய பாபா அவரை நோக்கி, இவ்விடத்தினுடைய வழியானது கன்னட தேச முனிவரான அப்பாவின் உபதேசங்களை போன்றே, நானோ காட்டின் எருமை சவாரியை போன்றே அவ்வளவு எளிதானதன்று. இவ்வாத்தியமிக்க வழியில் அது மிகவும் கடினமானதாகையால் நீர் உமது மிக சிறந்த முயற்சியை கை கொள்ளுதல் அவசியமாகும் என்று கூறினார். தாம் மட்டுமே அறிந்த இத்தகைய உட்கருத்து வளம் செறிந்த அடையாளங்களையும் சொற்களையும் கேட்டு தாகூர் ஆனந்த களிப்பில் மூழ்கினார். கன்னட தேச முனிவரின் மொழிகள் உண்மையானதை தெரிந்து கொண்டார். பின்னர் அவர் தனது இரு கரங்களையும் கூப்பி வணங்கி தன் சென்னிய பாபாவின் பாதங்களில் வைத்து தாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்று வேண்டினார்.
பின்னர் பாபா கூறினார், அப்பா, உன்னிடம் சொன்னது சரி சரியானதே. ஆனால் இவைகள் பயிலப்பட்டு வாழ்க்கையில் கடைபிடிக்கப்பட வேண்டும். வெறும் கல்வியினால் பயன் ஏதும் இல்லை. நீங்கள் சிந்தித்து கற்றபடி நெறியில் நிற்றல் வேண்டும். இல்லாவிடில் அவைகளால் ஒரு பலனும் இல்லை. குருவின் அனுகிரகமின்றியும் ஆத்மானுபூதியின்றியும் உள்ள வெறும் ஏட்டு படிப்பில் பயன் இல்லை. விசாரம் சாகரம் என்ற நூலின் கோட்பாட்டில் பகுதி டாகூரினால் படிக்கப்பட்டு வந்தது. ஆனால் ஷீரடியில் அவருக்கு நடைமுறையிலான வழி காண்பிக்கப்பட்டது. பின்னால் கொடுக்கப்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியும் இவ்வுண்மையை இன்னும் அதிக வன்மையுடன் வெளிக்கொணர்கிறது. அது என்னன்னு பார்க்கலாம். அனந்தராவ் பாஞ்சகர். பூனாவை சேர்ந்த அனந்தராவ் பாஞ்சகர் என்னும் பெருந்தகை ஒருவர் பாபாவை காண விரும்பினார். அவர் ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார். அவரது கண்களில் ஆவல் நிறைவேறின. அவர் மிகவும் ஆனந்தமடைந்தார். பாபாவின் பாதங்களில் விழுந்து உரிய வழிபாட்டை நிகழ்த்திய பின்பு பாபாவிடம், நான் ஏராளமாக படித்திருக்கிறேன். வேதங்கள், வேதாந்தங்கள், உபநிஷதங்கள் இவைகளை பயின்றும் புராணங்களை கேட்டும் இருக்கிறேன். என்றாலும் எனக்கு மன அமைதி ஏற்படவில்லை. எனவே எனது கல்வி அறிவு யாவும் பயனற்றவை என நினைக்கிறேன். எளிய ஒன்றும் அறியாத பக்தியுள்ள மக்கள் என்னை விட சிறந்தவர்கள். மனம் மனம் அடங்கினாலின்றி எந்த நூலறிவும் பயனில்லை. தங்கள் திருநோக்கினாலும் விளையா விளையாட்டான மொழிகளாலும் தாங்கள் எளிதாக எவ்வளவு மக்களுக்கு மனசாந்தி வழங்கியிருக்கிறீர்கள் என்று நான் பலரிடம் இருந்து கேட்டிருக்கிறேன். எனவே நான் இங்கு வந்திருக்கிறேன். தயவு செய்து என் மேல் இரக்கம் காண்பித்து என்னை ஆசிர்வதியுங்கள் என்று கூறினார். இதற்கு பாபா அவருக்கு ஒரு உருவக கதை சொன்னார். அதாவது என்னன்னா, ஒன்பது லத்தி உருண்டைகளின் கதை. நவநித பக்தி. ஒரு முறை ஒரு வணிகன் இவ்விடம் வந்தான். அவன் முன்னால் ஒரு குதிரை லத்தி, அதாவது சாணம் இட்டது. அதை ஒன்பது உருண்டை லத்தி. அதாவது வணிகன் மனமார்ந்த அக்கறையுடன் தனது வேட்டியின் முனையை விரித்து அந்த ஒன்பது உருண்டைகளையும் அதில் சேகரித்தான். அதன் மூலம் அவன் மன ஒருமைப்பாட்டை, மன அமைதி அடைந்தான். பாண்டகருக்கு இக்கதையின் உட்பொருள் விளங்கவில்லை. எனவே அவர் கணேஷ் தாமோதரர் என்ற தாத்தா கேல்கரிடம் பாபா இதன் மூலம் என்ன பொருள் சொல்கிறார் என்று கேட்டார். அவர், எனக்கும் பாபா பொருள் கொள்வதும் சொல்வதும் அனைத்தும் தெரியாது என்றாலும் அவருடைய தெய்வீக அகத்துண்டுதலால் நான் தெரிந்து கொண்டதை கூறுகிறேன். குதிரையே கடவுளின் அருள். வெளிப்பட்ட ஒன்பது உருண்டைகள் பக்தியின் ரூபங்கள் அல்லது வகைகள். அவை என்னன்னா, ஸ்வர்ணம், ஸ்வர்ணம்னா கேட்டல், கீர்த்தனை, கீர்த்தனைனா வேண்டுதல், ஸ்மரணம், ஸ்மரணம்னா நினைவு கூறிக்கொள்ளுதல், பாத சேவனம் பாதங்களை தஞ்சமடைதல், அர்ச்சனை பூஜை, நமஸ்காரம் வணங்குதல், தாசியா சேவை, சக்தியா நட்பு, ஆத்ம நிவேதனம் தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல். இந்த ஒன்பதும் இவைகளின் பக்தியும் ஒன்பது விதங்கள். இவைகளில் ஏதாகிலும் நம்பிக்கையுடன் பின்பற்றப்பட்டால் பரமாத்மாகிய ஹரி மகிழ்வெய்து பக்தனின் வீட்டில் தாமே வெளிப்படுவார். எல்லா சாதனைகளும், அதாவது ஜபம், தபம், யோக பயிற்சி, வேத பாராயணம், அவைகளின் வியாக்கான பேச்சு ஆகியவையும் பக்தியுடன் சேர்ந்திருத்தாலன்றி முழுவதுமாக பயனற்றவை. வேத ஞானம் அல்லது பெரும் ஞானியொன்று புகழ் வெறும் சம்பிரதாயமான பஜனை இவற்றால் பயனில்லை. அன்பான பக்தியே தேவைப்படுவதாகும். வணிகனை போன்றோ அல்லது உண்மையை தேடும் ஒருவனை போன்றோ உங்களை கருதி கொள்ளுங்கள். ஒன்பது வகை பக்தியை விளைவிப்பதில் அல்லது சேகரிப்பதில் அவன் கொண்டதை போன்று கவலையுடன் ஆர்வத்துடன் இருங்கள். அப்போது நீங்கள் நிலையுறுதியையும் மனசாந்தியையும் எய்துவீர்கள். அடுத்த நாள் பாண்டகர் பாபாவை வணங்கி சென்றபோது பாபா அவரை ஒன்பது லத்தி உருண்டைகளையும் சேகரித்தீரா என கேட்டார். அதற்கு அவர் தான் ஒரு எளியவனாயிருப்பதால் பாபா அவருக்கு முதலில் அது அருள் செய்ய வேண்டும் என்றும் பின்னர் அவைகளை எளிதாக சேகரிக்கலாம் என்றும் தெரிவித்தார். அதன் பின் பாபா அவரை ஆசீர்வதித்து அவர் மன அமைதியையும் நன்மையும் அடைவார் என கூறி ஆறுதல் அளித்தார். இதை கேட்டு பாண்டகர் அளவு கடந்த இன்பமும் மகிழ்ச்சியும் அடைந்தார் அடைந்தார். அடுத்து பண்டரிபுரத்து வக்கீல். பாபாவின் எங்கும் நிறை பேரறிவையும் மக்களை திருத்துவதையும் சரியான பாதையில் அவர்களை நெறிப்படுத்துவதையும் காட்டும் ஒரு சிறுகதை ஒன்றினை கூறி இந்த அத்தியாயத்தை நம்ம முடிக்கலாம். ஒரு முறை பண்டரிபுரத்திலிருந்து ஒரு வக்கீல் ஷீரடிக்கு வந்து மசூதிக்கு சென்றார். சாய்பாபாவை கண்டார். அவர் தம் பாதத்தடியில் விழுந்தார். கேட்காமலேயே சிறிது தர்ஷனை அளித்தார். ஒரு மூலையில் அமர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் உரையாடலை கேட்க ஆர்வமுள்ளவராக இருந்தார். பின்னர் பாபா தமது முகத்தை அவர் பக்கம் திருப்பி, மக்கள் தாம் எவ்வளவு வஞ்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் பாதங்களில் விழுகிறார்கள், தட்சணை அளிக்கிறார்கள், ஆனால் அந்தரமாக காணாவிடத்தில் திட்டுகிறார்கள், இது அற்புதமாக இல்லையா என்று கூறினார். இக்குள்ளாய், அதாவது குறிப்பு, வக்கீலுக்கு பொருத்தமாக இருந்தது. ஒருவருக்கும் இக்குறிப்பு விளங்கவில்லை. வக்கீல் இதை கிரகித்து, ஆனால் அவர் அமைதியாய் இருந்தார். அவர் வாதாவுக்கு திரும்பிய போது வக்கீல் காகா சாஹிப் தீட்சித்திடம் சொன்னதாவது பாபா குறிப்பிட்டது சரி நுட்பமாக உண்மையே ஆகும். இக்கணை என்மேலேயே ஈயப்பட்டது. அதாவது மற்றவர்களை திட்டுவதிலோ அவதூறு பேசுவதிலோ நான் மனம் போன போக்கில் போகக்கூடாது என்று எனக்குரிய குறிப்பே ஆகும்.
பண்டரிபுரத்தின் முன்சிப் அல்லது சப் ஜட்ஜ் தமது உடல்நல முன்னேற்றத்தை முன்னிட்டு இவ்விடம் வந்து தங்கியிருந்த போது பண்டரிபுரத்தின் பார் ரூமில், அதாவது வக்கீல் அறையில் இந்த விஷயத்தை பற்றி விவாதம் நடந்தது. துன்புற்று வந்த நோய்கள் யாவும் சாய்பாபாவின் பின்னால் போவதால் மட்டுமே மருந்துகள் இன்றி குணப்படுத்தப்படும் வாய்ப்பு சிறிதேனும் உள்ளதா என்றும், சப்ஜட்ஜை போன்ற படித்தவர்கள் இதை போன்ற முறைகளை அனுசரிப்பது சரியா என்றும் சொல்லப்பட்டது அல்லது விவாதிக்கப்பட்டது. அதாவது மறைமுகமாக சாய்பாபா அவதூறு பேசப்பட்டார் அல்லது குறை கூறப்பட்டார். நானும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பங்கு கொண்டேன். இப்போது சாய்பாபா எனது ஒழுங்கினத்தை எடுத்து காட்டினார். இது எனக்குரிய கண்டனமாகாது, அது ஆனால் ஒரு சகாயம் ஆகும், ஓர் உபதேசமும் ஆகும். அதாவது நான் பிறரை தூற்றுவது, துஷ் பிரசாரம் செய்வது இவற்றில் தன்னிச்சையுடன் செயல்படக்கூடாது என்பது பற்றியும், அனாவசியமாக பிறர் காரியங்களில் தலையிடக்கூடாது என்பது பற்றியும் ஆகும். ஷீரடி பண்டரிபுரத்திலிருந்து முன்னூறு மைல் தூரத்தில் இருக்கிறது. ஷீரடி பண்டரிபுரத்திலிருந்து முன்னூறு மைல் தூரத்தில் இருக்கிறது. எனினும் அங்குள்ள பார் அறையில் என்ன நிகழ்ந்தது என்பதை பாபா தமது எங்கும் நிறை பேரறிவால் அறிந்தார். இடையில் உள்ள இடங்கள், ஆறுகள், காடுகள், மலைகள் யாவும் அவர் தம் அனைத்தையும் உணரும் பார்வைக்கு தடை செய்வன அல்ல. அவர் எல்லோருடைய இதயங்களையும் பார்க்க முடியும், படிக்க முடியும். எதுவும் அவருக்கு ரகசியமோ மறைக்கப்பட்டதோ அன்று. அண்மையிலோ சேய்மையிலோ உள்ள ஒவ்வொன்றும் பட்ட பகலொளியை போன்று தெளிவாகவும் சுத்தமாகவும் அவருக்கு தெரியும். ஒரு மனிதன் பக்கத்தில் இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும் அவன் சாய்பாபாவின் எங்கு நிறை கூர்ந்த பார்வையின்றி தப்ப முடியாது. இதிலிருந்து மற்றவர்களை பற்றி தூஷணையாக பேசக்கூடாது என்றும் தேவையில்லாமல் மற்றவரை குறை குறை கூறக்கூடாது என்றும் வக்கீல் அறிந்து கொண்டார். இவ்வாறாக அவர் தம் கெட்டகுணம் முழுவதுமாக மறைந்து நல்வழிக்கு திருப்பப்பட்டார். இந்த கதை வக்கீலுக்கே சென்றாலும் அனைவருக்கும் இது பொருந்துவதே ஆகும். அனைவரும் இந்நேதையை உளத்தில் கொண்டு அதனால் வரும் பயனை அடைய வேண்டும். சாய்பாபாவின் பெருமை ஆழங்காண இயலாது. அவ்வாறே அவர் தம் அற்புதமான லீலைகளும் ஆகும். அவர் தம் வாழ்க்கையும் அஞ்சனமே ஆகும். ஏனெனில் அவரே பரபிரமம் பரபிரம்மம் அவதாரம் ஆவார். ஸ்ரீ சாயியே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.